அம்மா நீ யாருக்கு போட்டு போட்ட உன் சின்ன தென்னை மரத்துக்கு தானே போட்டிருக்கேன் உண்மை சொல்கிறா என் ஆத்தா சேத்திமா தென்னை மரத்துக்கு போட்டேன் வேளாண்டா அட என் பொண்டாடி சேர்த்துமா தென்னை மரத்துக்கு போட்டேன் நான் ஏற்கனவே நம்பிக்கா அட என்னென்ன நீங்கள் என் புள்ள செய்தியுமா தென்னை மரத்துக்கு போட்டேன் எனக்கு நம்பிக்கை இல்லை நீ இப்படி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவேன் தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில் வளர்ந்துருக்கேன் ஓட்டு போட்டு சீட்டியா என்னென்னண்ணே இங்கே பாருங்கண்ணே

பாக்காப்பாலா ஹம் என்னடா நந்திக்கு பக்கத்தில் குந்திட்டிட்ட போகவே மனசில்லடா அப்படியா அப்போ ஒன்று செய்வான் அந்த பொண்ணு கோயிலுக்கு வந்து தேங்காய் உடைப்பான் ஆஹ் நம்ம ரெண்டு பேரும் இப்படியே உட்காந்துட்டோம்னா நீ அந்த பொண்ண பார்த்த மாதிரியும் இருக்கும் நான் தேங்காயை பொறுக்கி தின்ன மாதிரியும் இருக்கும் ஏய் சூப்பர் நல்லா இருக்கல பாக்கா இந்த மகளிர் நம்மளை வேலை செய்ய விட மாட்டேங்காதே அவங்களுக்கு தானே மதிப்பு ஜா செய்யுறது ஹலோ யாருங்க பேசுகிறது சுப்பையா ஒரு நிமிஷம் இருங்க ஹலோ யாருங்க வேனோ இப்ப கூப்பிடுப்பீங்க சுப்பையாங்களா ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க ஹலோ யாருங்க வேனோ இப்ப கூப்பிடு சுப்பையா சரா ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்க எவ்வளவு وركடா

அறிவிட்டா ஒண்ணா பேசிய அப்ப வர முடிய இல்ல என்ன சொன்ன